ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம வந்து கம்பெனியை நம்ம ஆலோ பிளாக்கு இடத்த வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு வருஷமாக அந்த இடத்துல கம்பெனி போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த வாடகை இடம்ன்றதுனால அந்த இடத்த காலி பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், வேறு வழி இல்லை, வாடகை இடத்துல போடாதீங்க அப்படின்னு. ஆனால் நானே வாடகை இடத்துல போட்டதுனால தான் எனக்கு அந்த அனுபவம் வந்துச்சு. அதனால நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட் மிஷின் விற்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே எதனால் விற்கிறீங்க அதனால கேட்டு கேட்டு தான் நான் சொல்லுவேன், வாடகை இடத்துல போடாதீங்க. அப்படியே போட்டாலும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போடணும். அக்ரிமெண்ட் போட்டால் மட்டும் பத்தாது, அந்த அக்ரிமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும். எப்படி நீங்கள் பத்திர ஆஃபீஸில் போய் அக்ரிமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கா பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு நான் வாடகை விட்ருக்கேன், பதினஞ்சு வருஷத்துக்கு நான் காலி பண்ண சொல்ல மாட்டேன். அவங்க பர்சனல் வேலையாக அவங்க காலி பண்ணிக்கினா காலி பண்ணிக்கலாம், ஆனால் நான் காலி பண்ண சொல்ல மாட்டேன்னு அந்த ஓனர் எழுதி கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாடகை இடத்துல வைக்கிறது நல்லது, சேஃப்டி. ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு ஆறு லட்ச ரூபா அப்போவே ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னே நான் ஒரு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணேன். பிளாட்ஃபார்மு, வாட்டர் பிளாட்ஃபார்மு போட்டது, அந்த இடம்லாம் மட்டமானது, மண் கொட்டி இதெல்லாம் நிறைய வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் அசால்ட்டாக அவங்க வந்து இடத்த எல்லாம் விற்றுன்னு வந்துட்டுப்பா, நீ காலி பண்ணிக்க அப்படின்னு சொல்லி, அது வந்து பா மாம்பழம் நான் எங்கள் ஊரில் எங்கெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு தான் போட்டேன். அப்புறம் வேணா மாற்றிக்கலாம்டா பண்ணுறேன் அப்படின்னாரு. எனக்கு அனுபவம் இல்லை, ஓகேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் அக்ரிமெண்ட் போடல, வேண்டாம் அப்படியே செய்டா என்னடா பண்ணுற அப்படின்ட்டு அப்படியே நல்ல பேச்சுவார்த்தையில் நல்ல பழக்கமாயிடுச்சு. அதனால அப்படியே விட்டுட்டேன். அவர் ஆனால் இப்போ எல்லாமே சேல் பண்ணி வந்ததுனால இதுவும் சேல் பண்ணிவிட்டு நீ காலி பண்ணிக்க, ஒரு மாதம் டைம் அப்படின்னாரு. சரி ஓகே, இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாள் தான் வேலை செய்கிற இது இருக்குது. அந்த அந்த வீடியோவில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ, அதை லாஸ்ட்டில் இந்த மிஷினை விற்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கேன். நிறைய பேர் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த மிஷினை விற்கிறதே தெரியாமல் இருந்திருக்கும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ இந்த மாதிரி நீங்கள் கம்பெனி காலி பண்ணுறதுனால ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அதை வச்சு நீங்கள் வேறு எதுனா ஒரு கம்பெனி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. என்னை பற்றி என்னை பார்த்து அனுதாபப்பட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஹாலோ பிளாக் மிஷின் மேனுஃபேக்சரிங் தருமபுரியில் போட போகிறோம். இந்த வந்து இந்த இடம் நான் இன்னும் ஒரு மாதத்தில் காலி பண்ணணும். இன்னும் இருபது நாள் தான் இருக்குது அவங்க சொல்லி டைம் சொல்லி இருபது நாளில் நான் காலி பண்ணணும். இன்னும் ஒரு நாள் வேலை செஞ்சால் போதும். எனது வந்து ஹாலோ பிளாக் மிஷினரி ஃபுல்லாகவே நான் சேல் பண்ணுறேன். அது இன்னும் சுத்தம் கூட பண்ணல, அப்படியே இருக்குது. நான் அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன், வீடியோ பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு ஃபேன் மிக்சரு இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கேஜி அளவுக்கு ஒரு டைம் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நானே ஆர்டர் கொடுத்து எனக்கு தேவையான தேவையான மாதிரி நான் கம்பெனியில் ஐஎன்ஆர் மிஷினில் நான் வாங்கினது தான். அதனால் உங்களுக்கு ஒன்றே கால் அடி கல்லாக இருந்தால் ஒரு பதினஞ்சு கல் ஒரு பஞ்சு, மூணு பஞ்சு ஒரே டைம் கலந்து அடிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபேன் மிக்சரு, இந்த என் கல் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபேன் மிக்சர் தான் ஒரு காரணம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கல் அடிக்கிறது எப்படி, இதெல்லாம் உங்களுக்கு அதில் தான் உங்களுக்கு கல் குவாலிட்டி வரும். அதனால் மிஷின் நல்லா இருக்குது. அப்புறமா புஷ்ஷெல்லாம் கொஞ்சம் தேஞ்சிருக்கு. நான் ஒரு செட்டு புஷ்ஷு நான் உங்களுக்கு இது கூடயே கொடுத்துட்றேன். இதனால் நீங்கள் மிஷின் வேணுன்றவங்க வீடியோவை முழுசாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். வாங்க hollow block machine second hand மிஷினை பார்ப்போம். முக்கியமாக இது வந்து சிங்கிள் பஞ்ச் மிஷினு, மூணு வைப்ரேட்டர் மிஷினு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி ஒரு கம்பெனி நம்மளால் இப்போ இனிமேல் ரன் பண்ண முடியாதுன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கல் கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கல் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இங்கேருந்து அப்புறம் இது முக்கியமானது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து மிஷினை வந்து என் மிஷினை சேல் பண்ணுறேன். வேறு வழி இல்லை. இன்னும் ஒரு இந்த இருக்கிற மெட்டீரியலை மட்டும் அடிச்சுட்டு இன்னும் ஒரு களம் அடிக்கலாம். ஒரு கட்டில இதை மட்டும் அடிச்சுட்டு நான் சேல் பண்ணிட போகிறேன். யாருன்னா வேணுன்றவங்க வாங்கிக்காங்க. இது வந்து மூணு வைப்ரேட்டர் மிஷினு. சென்டரில் ஒரு வைப்ரேட்டர் இருக்குதுங்களா? எல்லாமே ஆயிலு ஆயில் நிறைய போட்டால் தான் உங்களுக்கு துரு பிடிக்காது. எந்த ஒரு சிலும் பிடிச்சதா எதுவுமே இல்லை. மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் மேலே ஆகும். ஒன்றரை வருஷம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு கல் மூணு வைப்ரேட்டர் மிஷினு, சிங்கிள் ப்ரெஸ்ஸிங்குன்னு சொல்லுவேன். மிஷின் பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்லா இருக்குது. ஏன் மிஷின் தான் இது. வந்து மூணு வைப்ரேட்டரு, மேலே மூடி கழட்டி இருக்குது இது. அதுக்கப்புறம் டை, அதில் ஆறு இன்ச்சு டை இருக்குது. அப்புறம் இந்த வண்டி புதுசாக இப்போ தான் மாற்றின வண்டியே, டூ வீல் வண்டி. அப்புறம் ஃபேன் மிக்சரு, இது வந்து ஃபேன் மிக்சரு. இதோட செட்டை அப்படியே கொடுத்துட்றேன். பெயிண்ட்லாம் கொஞ்சம் போயிருக்கு பாருங்கள். ஃபேன் மிக்சரு ரெண்டு வண்டி, ரெண்டு டையு, ஃபேன் மிக்சரு, இதெல்லாம் டோட்டலாக செட்டாக கொடுத்துட போகிறேன். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நம்ம கம்பெனி காலி பண்ணதால நான் புதுசாக போய் திரும்பவும் போய் நான் வச்சாலையும் வேறு ஆளுங்க இடத்துல தான் வைக்கணும். அதனால் வாடகை இடத்துல போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் யோசிங்க. வாடகை இடத்துல போடணுமா, அந்த இடம் எப்படி? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம அக்ரிமெண்ட் போடணும். நான் அப்படி பண்ணல, எல்லாமே சேல் பண்ணி வந்ததுனால நான் காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை. நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க.